கார்த்திகை தீபம் சீரியல்ல ஒரு குட்டி ப்ரோமோ வந்திருக்கு. என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ரம்யானால கார்த்தியை நெருங்க கூட முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டே திரும்ப திரும்ப கார்த்தியோட வாழ்க்கையில விளையாடி பார்க்குறாங்க. கார்த்திக்கும் ரம்யாவுக்கும் ஜாதகம் சரியா இருந்ததான், ரம்யா தான் மறுத்துட்டாங்களாம். அதுக்கப்புறம் இப்போ இவ்வளோ வருஷத்துக்கு அப்புறம் கார்த்தி தான் தனக்கு மாப்பிள்ளையா வந்திருக்காரா, அதனால கண்டிப்பா கார்த்திவே நான் அடைஞ்சு தருவேன் அப்படிங்கிற ஒரு வெறியோடவும் போராட்டத்தோடவும் இந்த ரம்யா என்னென்னமோ வேலை சதி வேலை பார்த்துட்டு இருக்கு. அதுவும் தன்னோட ஃப்ரெண்டோட புருஷன்னு தெரிஞ்சிருந்தும் அந்த குடும்பத்துக்குள்ள இவ்வளோ துரோகம் பண்ணிட்டு இருக்கு. கார்த்தியும் தீபாவும் கல்யாணம் பண்ணிக்கிட்ட நாள்ல இருந்தே ஏதாவது ஒரு பொண்ணுங்க இப்படியாவது அவங்க வாழ்க்கையில உள்ள நுழையிறாங்க. அதுக்கப்புறம் கார்த்தி எப்படியும் கண்டுபிடிச்சு அவங்க மூக்க உடைக்கிறாங்க. இப்போ ரம்யாவும் அதுக்கு வேறுபட்டு மாறுபட்டவங்க கிடையாது. தப்பு செஞ்சவன் தடயத்தை விட்டுட்டு போவான்னு சொல்லுவாங்க. ரம்யாவும் வேறுபட்டவங்களும் கிடையாது, மாறுபட்டவங்களும் கிடையாது. தீபா மேல ரொம்ப அக்கறைப்பட்டு அவங்களுக்காக மாத்திரை எழுதி கொடுப்பாங்களாம். இந்த பக்கமா கார்த்தி மேலேயும் ரொம்ப அக்கறைப்பட்டும் காதலோட காதல் சின்னமா அவங்க கையிலால மோதிரத்தை கொடுப்பாங்களாம். கார்த்தி, நான் ப்ரெசென்ட் பண்றது எப்பவும் உங்க கையில தான் இருக்கணும், இந்தாங்க இந்த மோதிரத்தை போட்டுக்கோங்கன்னு சொல்லி அவங்க கையாலேயே கொடுக்கும்போது கார்த்தி மோதிரத்தை மட்டுமா கவனிச்சாங்க, ரம்யாவோட கையில இருக்கிற அந்த டேட்டாவையும் கவனிச்சிடுறாங்க. அடி மேல அடி விழுதுன்னா அது விதி, பிறர் அடிக்கிறாங்கன்னா அது சதி. அந்த சதியை முறியடிக்கிறதுக்கு கார்த்தி குறுக்க திரும்பிட்டாங்க. இதுக்கு பின்னாடி யார் இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்காம நம்ம விடக்கூடாது அப்படின்னு முடிவோடு இருக்காங்க. வீட்டுக்கு வந்ததும் தீபா கிட்டையும் நல்ல விதமா பேசுறாங்க. அம்மா கிட்ட கேட்கறாங்க, அப்பா எங்க போயிட்டாங்கன்னு கேட்கறாங்க. அப்பா வெளியில போயிருக்காங்க போங்கிறாங்க. ஓ சரி சரி வரட்டும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. தீபா கிட்ட உறுதியா சொல்லிட்டாங்க, நீங்க இன்னைக்கு உங்க ஃப்ரெண்ட் அம்மாவை வர சொல்லுங்க, நான் பார்த்துட்டு தான் இன்னைக்கு ஆஃபீஸே போக போறேன்னு சொல்லிடுறாங்க. இதுக்கப்புறமா தீபாவும் சரி இவ்வளவு தூரம் ஆர்வமாகவும் ஆசையாகவும் கேட்குறவரை நிச்சயமா நம்ம அறிமுகப்படுத்தியே ஆகணும்னு அம்மாவுக்கு ஃபோன் பண்ணிடுறாங்க. ரம்யா இதோ வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டே இருக்காங்க. ஆனால் இன்னும் வரல, வந்தபாடு இல்லை. அபிராமியும் கேட்டுட்டே இருக்காங்க, என்னம்மா தீபா உன் ஃப்ரெண்டு வரேன் வரேங்கிற, எவ்வளோ வர்றான்னு கேளுங்கிறாங்க. தீபாவும் ஃபோன் மேலே ஃபோன் போடுறாங்க, இதோ வந்துட்டேன் தீபா அப்படிங்கிறாங்க. வந்துட்டேன் வந்துட்டேங்கிறாங்க, என்ன இன்னும் வரல. கார்த்திக்கு சந்தேகமாகவே இருக்கு. சரி வரட்டுன்னு இருந்தே பார்த்துட்டு போகலான்னு முடிவுல தீபாவும் வா வான்னு கூப்பிட்டுட்டே இருக்காங்க.
இருக்காங்க.
நம்ம போனோம்னா நேரடியாக போய் நின்னா கார்த்தி முன்னாடி நிற்கும் போது கண்டிப்பாக நம்ம குட்டெல்லாம் வெளுத்துரும், என்ன பண்ணலாம்னு யோசிக்கிறாங்க.
தீபா
கூப்பிடுறா, போகாமையே இருக்க முடியாது. கார்த்தி அங்கே கண்டுபிடிச்சிட்டான்னா நிச்சயமா நம்ம பிளான் எல்லாம் சொதப்பிடும். கார்த்திக்கு நல்லாவே நம்ம மேல சந்தேகம் வந்துருச்சு, இது எப்படி திசை திருப்புறதுன்னு யோசிக்கிறாங்க. ரம்யா யோசிச்சிட்டே வரும்போது காத்து அவங்க பக்கம் அடிச்சிருக்கும் போல இருக்கு. அருணாச்சலம் ஒரு அவங்க ஃப்ரெண்டை பார்த்துட்டு வெளியில வர்றாங்க. வெளியில வந்து கொஞ்சம் தூரம் நடந்து வந்துட்டு இருக்கிறாங்க. ரம்யா பார்த்ததும் ஆஹா நம்மளுக்கு கிடைச்ச சான்ஸ்ன்னு நினைச்சிட்டு டிரைவர் கிட்ட சொல்றாங்க, டிரைவர் அதோ அங்க வர்றாரு, அவரை ஒரே தூக்கு தூக்கிருங்கிறாங்க. மேடம் என்னங்க மேடம் சொல்றீங்க அப்படின்னு அவர் ஒரு நிமிஷம் பயந்து போறாரு. நீ பயப்படாத, நான் இருக்கேன்ல, தைரியமா போ, ஒரே தூக்கு தூக்கிடு அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி இவரும் ரம்யா சொல்லிட்டாங்க, மேடம் சொல்லிட்டாங்க, இனி நம்ம தாமதிக்க கூடாதுன்னு அவரும் ஒரே தூக்கு அடிச்சு தூக்கிட்டு அப்படியே சல்லுன்னு நின்று பார்க்காம போயிடுறாங்க.
டிரைவர்
கேமராவில் இவங்களோட கார் நம்பர் பதிவானது தெரியல போல இருக்கு. அடுத்த வேகத்துல அருணாச்சலம் அப்படியே சுருண்டு விழுந்துடுறாங்க. ரம்யா இப்போ ஆஹா சந்தோஷமா வீட்டுக்கு போகலாம், நான் வீட்டுக்கு போற நேரத்துல அவங்க யாராவது வீட்டுல இருந்தா தானே, கண்டிப்பா கார்த்தி இருக்க மாட்டான்னு நினைச்சுக்கிட்டு போறாங்க. வீட்டுல பார்த்தா அபிராமி தீபா கிட்ட அர்ஜென்ட் படுத்துறாங்க. என்னம்மா தீபா, கார்த்தி பாரு எவ்வளவு நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கிறான், உன் ஃப்ரெண்ட் இப்போ வரப்போறாளா இல்ல லேட் ஆகுமா கேட்டு பாருங்கிறாங்க.
அதே
அப்பவே பக்கத்துக்கு வந்துட்டு தான் சொன்னான், அநேகமா கிட்ட வந்திருப்பான்னு நினைக்கிறேன், இன்னும் கொஞ்சம் நேரம் தானே வெயிட் பண்ணி பார்க்கலாம், அவ சொன்ன டைமுக்கு வந்துருவாத்த, அவ தவற மாட்டாங்கிறாங்க.
சரி பார்ப்போம் அப்படின்னு வெயிட் பண்றாங்க. பிரியா வேற வீட்டில் இருக்கிறதெல்லாம் பார்த்துக்கிட்டு நடக்கிறதெல்லாம் பார்த்துட்டு அச்சோ இப்போ ரம்யா வந்தான்னா இவ தான் அம்மு, இவ தான் ரம்யாங்கிறது கார்த்திக் தெரிஞ்சிடுமே, இந்த ஐஸ்வர்யாவும் நாமளும் போட்ட திட்டமெல்லாம் பிளான் எல்லாம் எல்லாம் சொதப்பி வீணாக போயிருமே, இப்போ ரம்யா வந்தே ஆகணுமா, அவள் எதுக்கு இப்போ வர்றா, தேவையில்லாமல் கார்த்தி எதுக்காக பார்க்கணும், இந்த தீபாவுக்கு எதுக்கு வேண்டாத வேலை அப்படிங்கிற மாதிரி ரியா யோசிக்கிறாங்க. ஐஸ்வர்யாவுக்கு ஃபோன் போட்டு சொன்னால் அவள் கண்டிப்பாக வரமாட்டா பாருன்னு சொல்லி வேற அவள் உறுதியாக சொல்கிறா. எதை வச்சு உறுதியாக சொல்கிறான்னு எனக்கும் தெரியல. இப்போ வர்றான்னு சொல்கிறாங்க, பக்கத்துக்கு வந்துட்டு தான் சொல்கிறாங்க. கார்த்தி வேற வெயிட் பண்ணிட்டு இருக்கிறான். இப்போ நேருக்கு நேரம் ரெண்டு பேரும் சந்திச்சாங்கன்னா நம்ம குட்டெல்லாம் வெளுத்துருமேன்னு அவங்க ஒரு பக்கம் தவிச்சிட்டு இருக்காங்க. தீபா மறுபடியும் இன்னும் ஒரே ஒரு தடவை ஃபோன் பண்ணி பாருங்கிறாங்க. தீபாவும் சரின்னு ஃபோன் பண்ணுற நேரத்துக்கு ஒரு ஃபோன் கார்த்திக் வந்துடுது. கார்த்தி ஃபோன் எடுத்ததுமே அவங்களுக்கு ஷாக்கான விஷயம். அருணாச்சலம் உங்கள் அப்பா தானே, அவர் ஆக்சிடென்ட் ஆகி ஹாஸ்பிட்டல் இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் பதறி போயிடுறாங்க கார்த்தி. கார்த்தி என்னப்பாச்சு, ஏன் இப்படி பதட்டமாக இருக்க, என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க அபிராமி. அப்பா வர்ற வழியில் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சான், அப்பாவுக்கு கொஞ்சம் அடிபட்டுருச்சு போல இருக்கு அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதும் அச்சோ அப்படின்னு பதறாங்க. உடனே இப்போ அப்பாவை பார்த்தே ஆகணுங்கிறாங்க அபிராமி. எல்லாரும் ரம்யா வர்றதையும் மறந்துட்டாங்க. அச்சோ என்னங்க என் மாமாவுக்கு என்னாச்சு, சரி வாங்க உடனே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கிளம்புறாங்க. கார்த்தி, தீபா, அபிராமி, மைதிலி, மீனாட்சி எல்லாருமே அருணாச்சலத்தை பார்க்கறதுக்காக ஓடுறாங்க. இந்த பக்கமாக ரம்யா வந்து நின்னவங்க அப்படி சிலுத்துக்கிட்டு நிற்கிற மாதிரி, பேய் ஒரு ரவுண்ட் அடிக்கிற மாதிரி அப்படியே தலையை சிலுத்துக்கிட்டு முடியெல்லாம் பறக்க விட்டுக்கிட்டு அப்படி வந்து வாசல்ல நிற்கிறாங்க. கார்த்தி நான் உன்னை அடையிறக்காக என்ன வேணாலும் பண்ணுவேன், யார் உயிரை வேணாலும் எடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ ரம்யா நிற்கிறாங்க. பழைய ஃப்ரெண்டு பாசமுள்ளவளா இருப்பா, நம்பிக்கைக்குரியவளா இருப்பா, இவ தான் நல்ல சிநேகிதின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க தீபா. பொருள் மேல ஆசைப்பட்டிருந்தா கூட தீபா விட்டு கொடுத்துருவாங்க போனா போகுதுன்னு. ஆனா தீபா கட்டிக்கிட்ட புருஷன் மேலையில இந்த ரம்யா ஆசைப்பட்டிருக்காங்க. தீபாவுக்கு மட்டும் இந்த உண்மை தெரிஞ்சது, இவ என்ன வில்லி, பெரிய வில்லி நான் தாண்டின்னு தீபா அப்படி வரைஞ்சு கட்டிக்கிட்டு நிற்பாங்க. தீபா உண்மையை நம்பிட்டு இருக்கிறதுனால இதெல்லாம் எதுவுமே தெரியாம அப்படி யதார்த்தமா போயிட்டு இருக்கிறாங்க. நம்பி வீட்டுக்குள்ள விட்டதுனால எவ்வளோ ரிஸ்க்கு. இப்போ தீபாவுக்கு மட்டும் இல்லை கார்த்திக்கும் சேர்ந்து அலைச்சல்.